எங்க யாரோ கதவை தட்டுறாங்க.
ம் மணி என்ன?
ம் மூன்றரை.
கோபியா இருப்பான், அரை மணி நேரம் கழிச்சு போயிடும்.
ஐயோ,
நீ படு.
எங்க மறுபடியும் யாரோ தட்டுறாங்க.
ம் மணி நாலரையா பாரு.
ஆமா.
சரவணனா இருக்கும், இவன் கோபி மாதிரி கிடையாது. பத்து நிமிஷம் தட்டிட்டு போயிடும், ஜென்டில்மேன். நீ படு.
ஐயோ, யாரு வரேன்? யார் நீங்க? என்ன வேணும்?
பன்னீரோட ஃப்ரெண்ட்ஸ் நாங்கெல்லாம் கல்யாணத்துக்கு வர முடியல, அதான் மொய் வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கோம்.
என்னங்க, யாருங்க இவங்கெல்லாம்?
சொல்றா, கேக்குறாங்கல்ல.
நாங்கெல்லாம் உன் புருஷனுக்கு கடன் கொடுத்துருக்கோம்மா.
ஓ, எங்களுக்கெல்லாம் சில்லற சில்லறையா மொத்தம் பத்தரை லட்சம் ரூபா தரணும் உன் புருஷன்.
பத்தரை லட்சத்துக்கு உங்களுக்கு கடன் இருக்கா?
நான் வாங்கின என்னமோ நாலே முக்கால் லட்சம் தான், திடீர்னு வந்து பத்திரங்கிறானுங்க.
டேய், திடீர்னு வரலடா. நீ கடன் வாங்கி மூணு வருஷமாச்சு, இன்னும் வாங்கின கடனுக்கு ஒரு ரூபா கூட வட்டி கொடுக்கல.
தனியா இருந்தப்ப ஏமாத்திட்ட, இப்ப பொண்டாட்டி வந்தாச்சுல, இனிமே ஏமாத்த முடியாது.
கொடுத்த காசை வசூல் பண்ணாம போறதா இல்ல, உங்க வீட்லயே தான் உட்கார போறோம்.
ஓ, கதவு திறமா. யோ, போயா உள்ள வாங்க, போலாம்.
என்ன பாக்குற? வா
உள்ள வாங்க.
பள்ளியில பணம் வாங்காம போக மாட்டோம்.
தங்கச்சி, மச மச நிக்காம காப்பி போடு.
யோ, அத்தனை தடி உள்ள போறாங்க, என்ன விட்டு எங்கேயா போற?
பால் வாங்க. காஃபி கேட்டாங்கல்ல, காஃபி போடணும்னா பால் வேணுமே.
இவ்வளவு கடன் இருக்குன்னு ஏன் என்கிட்ட சொல்ல?
கக்கூஸ் இருக்கான்னு தானே கேட்டேன், கடன் இருக்கான்னு கேட்கவே இல்லையே.
இதெல்லாம் ஒரு பதிலா?
டென்ஷன் ஆகாத. உனக்கு காலை கடன் பிரச்சனை, எனக்கு காலையிலேருந்து கடன் பிரச்சனை. உன் பிரச்சனை சால்வ் ஆன மாதிரி இதுவும் சால்வ் ஆயிடும்.
எப்படியா சால்வ் ஆகும்? பத்து லட்சம் ரூபாய் சொல்றாங்க, எங்கேயாவது போய் திருடினாதான் உண்டு. உன்னை நம்பி வந்தேன் பாரு, என்ன செருப்பாலே அடிக்கணும்.
ரமா, கடன்ல பாதி பாத்ரூம் கட்டுறது தான் போச்சு.
நான் காபி கேட்டோம், என்னாச்சு?
விஷம் இருக்கு, எடுத்துட்டு வரேன்.
ரமா ப்ளீஸ், சொன்னா கேளேன், எப்படியா சமாளிக்கலாம்.
சாயங்காலம் பாப்போம்.
மாத்திரேன்.
ஏய், ரொம்ப முக்கியம். ரமா போகாத ரமா.
வயித்த கலக்குது, பாத்ரூம்
ரமா சொன்னா ரமா ப்ளீஸ். ரமா
பாரு, இப்ப நான் வீட்டுக்கு போறேன். இவங்க எல்லா கடனையும் செட்டில் பண்ணிட்டு அப்புறம் வந்து கூப்பிடு. உன் கூட வந்து வாழ்ந்து தொலைக்கிறேன்.
ரமா, ரமா சொன்னா கேளு ரமா. ரமா, ரமா.
சண்டை போட்டு போயிட்டான்ற, அப்புறம் எப்படி டிஃபன்?
புருஷனா இல்லைனாலும் கஸ்டமரா இட்லி கடைக்கு போனா டிஃபன் கொடுத்தானே ஆகணும். இப்படிதான் சார் ஆறு மாசமா ஓடிட்டு இருக்கு. இங்கே தான் சார் கடை.
இங்கே தானா? எங்கப்பா கடையை காணோம்?
என்னாச்சு? வெயிட் பண்ணுங்க சார், வரேன்.
நினைத்ததை முடிப்பவன் ரோடு போட்டிருக்கான் பாரு, ரோடு வளைஞ்சு வளைஞ்சு.
என்ன மணி ஒம்பது ஆச்சு, அதுக்குள்ளே கடையை முட்டாங்க.
ஆ,
ஏதாவது ப்ராப்ளமா?
போலீஸ்காரனுங்க தொல்லை தாங்க முடியலப்பா. அதான் கடையை அடிச்சு நொறுக்கி உடச்சி போயிட்டானுங்க. வேற எங்கேயாவது போய் சாப்பிட்டுக்க. போ போ போ. ஆ.
ச்சே, நமக்கு தான் பிரச்சனைன்னு அவளுக்குமா? நம்மளும் ஏதாவது பண்ணி முன்னேறலாம்னு பார்த்தா ஆயுஸ் முழுக்க வண்டி ஓட்டலாம், இருக்கிற கடன் தீராது போல இருக்கே.
உனக்கு எவ்வளோ கடன் இருக்கு?
சொன்னா அடைக்கவா போறீங்க?
ரெண்டு நாளைக்கு எனக்கு வண்டி ஓட்டு, உன் கடனை நான் அடைக்கிறேன்.
காமெடி பண்ணாதீங்க சார். பிச்சைக்காரிக்கு போட்ட பத்தாயிரம் ரூபா மாதிரி இல்லை, என் கடன் பத்து லட்சம் ரூபா.
காமெடியில் பன்னீர் நிஜம். நாளான்னைக்கு நடக்க போகிற டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச்சில் நான் நினச்சது நடந்ததுன்னா நீ நினச்சதும் நடக்கும்.
ரொம்ப thanks sir.
சரி வண்டி எடு, என்ன ஹோட்டலில் ட்ராப் பண்ணு. நாளை காலையில் பத்து மணிக்கு என்ன பிக்கப் பண்ணிக்கோ.
சரி சார். நேற்று கடையில் ஏதோ போலீஸ் பிரச்சனைன்னு கேள்விப்பட்டேன், என்னாச்சு?
ஏன் கமிஷனர்கிட்ட பேசி சரி பண்ண போறியா?
அதுக்குன்னு ஒரு நேரம் வந்தா நடக்காமையா போயிடும்.
இந்த மாதிரி உதார் விட்டுறதை விட்டுட்டு போய் கடன் அடிக்கிற வேலையை பாரு.
நானும் சும்மா இல்லை, எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சிருக்காரு. ரெண்டே நாள் எல்லா பிரச்சனையும் தீரப்போகுது. அதை சந்தோஷமா சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன்.
ஆமாமா, உனக்கு கிடைச்ச ஃப்ரெண்டு ரெண்டு நாள்ல பத்து லட்சம் ரூபாய் தூக்கி கொடுத்துட்டு போறாரு. ஏதாவது கோக்கு மாக்கா பண்ணி போலீஸ்ல மட்டும் கேவலப்பட போற பாரு.
யார் நானா? பாத்தீனே ரெண்டே நாள்ல பணத்தோட வந்து தூக்கிட்டு போறானா இல்லையா பாரு இந்த பன்னீர்.
என்ன மச்சான்?
ஒன்றும் இல்லை மச்சான்.
என் புருஷன் பண்ற டார்ச்சருக்கு உள்ள தூக்கி போட்டு ஒரு நாள் முட்டிக்கு முட்டி தட்ட போறேன்.
டேய் பேர் என்னடா? முனுசாமி சார்.
Morning sir.
என்னையா
தயாளன் ஒருத்தர் உங்க ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் எங்க கிட்ட கொடுத்துட்டார் சார்.
ஒரு கால் டாக்ஸி நம்பர் ஃபோன் பண்ண கூட லிமிட் எல்லாம் பார்ப்பீங்களா? போயா.
Yes sir.
Mayadas, million dots call taxi call பண்ணி டிரைவர் பன்னீரோட டீட்டெயில்ஸ் கேளு.
சார் சரிங்க sir.
Good morning. Good morning.
Yes sir.
Room number one zero எயிட்ல தயாளன் சார் தங்கியிருக்காரு, அவர் பார்க்கணும்.
ஆ, ஒன் செகண்ட் இருங்க. சாரி, அவர் ஃபோன் எடுக்கல.
சார் நான் ரூமில் போய் பார்த்துக்கிறேன்.
ஆ, excuse me, drivers are not allowed inside.
ஆ, நான் ஃபோனில் பேசிக்கிறேன்.
ஓகே
அவர் நம்பரை வேறு சேவ் பண்ணல. என்ன அந்த ஆளு கடன் அடைக்கிறேன்ட்டு பொறுப்பே இல்லாமல் சரக்கு அடிச்சு தூங்கிட்டு இருக்கான்.
ஹலோ
மச்சி, நான் தான்.
சொல்லு மாமா.
நமக்கு வேண்டப்பட்ட கஸ்டமர் ஒருத்தர் அம்பாசிடர் பல்லாவில் தங்கியிருக்காரு. சரக்கு அடிச்சு மட்டை போல. நான் அர்ஜென்ட்டாக உள்ளே போகணும். ரிசப்ஷனிஸ்ட் டிரைவர் நான் அலோவ் பண்ண மாட்டேங்குது. நான் ஃபோன் அவர்கிட்ட தரேன், நீ அவர் மாதிரி பேசி கலாச்சிரு. என்ன
குடுறா மாமா, கஸ்டமர் பேரு ரூம் நம்பர் சொல்லு.
அவர் பேர் தயாளன், ரூம் நம்பர் நூற்றி எட்டு. சார் சார் ஒரு நிமிஷம் சார், அப்படியே அப்படியே லைனில் இருங்க. மேடம் சார் லைனில் இருக்கார்.
ஓகே. ஹலோ,
ஆ மேடம், நான் தயாளன் பேசுறேன். அவரை ரூம்க்கு அனுப்புங்க.
ம்
அப்புறம் காலைல கிராஸ் பண்ணும்போதே உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன்.
சொல்லுங்க சார்.
நீங்க என் கண்ணில் படுறதுக்கு முன்னாடி டைரக்டர் சாலமன் பாப்பையா கண்ணில் பட்டிருந்தீங்கன்னு வைங்களேன், பிரபு சாலமன் கண்ணில் பட்டிருந்தீங்கன்னு வைங்களேன், மைனா கும்கி ரேஞ்சுக்கு குமிக்கிறீங்களா?
Sir? Oh, thank you sir. Sir, நான் உங்களுக்கு கால் பண்ணேன், நீங்க கால் பிக் பண்ணவே இல்லையே.
அதுவா, பாத்ரூம்ல சுச்சி போயிருந்தேன். சொய் சொய் பபம் பபம்.
ஐயோ சார், நீங்க போலாம் sir.
Thank you sir. Sir நான் ஃபீல்லாம் ஆகல சார், ஏதோ வந்துடுறேன். இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் எல்லா கடனும் தீரப்போகுது. காசு பணம் திட்டு மணி மணி திறக்க மாட்டேங்கிறானே. பாஸ் காசு உங்களுதா பாருங்க கீழே.
சார் எங்க? Thank you sir.
பரவாயில்ல. Dayalan sir, sir எங்க? Dayalan sir, sir Dayalan sir,
Driver பன்னீரோட photo எனக்கு மெயில் பண்ணிருக்கீங்களா? சரி பாக்குறேன்.
sir urgent inspector sir பார்க்கணும் சார். சார் ரொம்ப அர்ஜென்ட் சார், ப்ளீஸ் சார்.
Inspector ஒன்னு அர்ஜென்ட்டா பார்க்கணுங்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. கொஞ்சம் இரு. சார்
என்னையா ஏதாவது டீட்டெயில் கிடைச்சதா?
ஆளே கிடைச்சிட்டான் சார். சார் சும்மா வெயிட் பண்ணா கிரிமினல் தானா வந்து மாட்டுவான்னு சொன்னீங்களே, உங்க ஐடியா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு சார். அந்த கால் டாக்ஸி இப்ப நம்ம ஸ்டேஷனுக்கே வந்துச்சு.
சார், ஹோட்டல் அம்பாசி பல்லவால தயாலன்னு ஒருத்தர் கொண்டுட்டாங்க.
ம், நேற்று திருட்டே நீ கொலையா?
சார் என்ன சார் என்னமா சொல்றீங்க, ஒண்ணுமே புரியல.
புரிய வைக்கிறவா?
சார் நான் உள்ள வரும்போதே செத்தான் கிடந்தாரு.
ஓ மரிதாஸ், உடனே ஃபோன் பண்ணி ஸ்னிஃபர் டாக்ஸ் வர சொல்லுங்க.
சார். சரிங்க சார்.
ம்,
ஒரு சின்ன ப்ராப்ளம் சார். கீழே டாக்ஸ் not அலௌடுன்னு ஒரு போர்டு பார்த்தேன் sir. Sorry boss. Hello control room, இமிடியேட்டா ஹோட்டல் அம்பாசிடர் பல்லவாக்கு மோப்பனாய் ஜாக்கி அனுப்புங்க.
எக்ஸ்கியூஸ் மீ சார், கொஞ்சம் சீக்கிரமாக ப்ரொசீஜர்ஸ்லாம் முடிச்சுக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். கெஸ்ட் எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க. ஸ்டார் ஹோட்டல் பாருங்கள்.
ஸ்டார் ஹோட்டல் தான். டிரைவரை ரூம் வரைக்கும் விட்டுருக்கீங்க.
சார் இல்ல சார், செத்து போன சார் தான் போன்ல இவரை உள்ள விட சொன்னாரு.
நீ உள்ள வரும்போது செத்திருந்தாருன்னு சொன்ன.
சார் நான் உண்மையை சொல்லிடுறேன் சார். ஃபோனில் பேசினது என் ஃப்ரெண்டு குமார் சார். மேலே வர்றதுக்காக நான் போட்ட பிளான்,
டோர் லாக்காக இருந்திருக்குமே.
அதுக்கு பத்து ரூபாய் கீழே போட்டு வேற ஒரு பிளான் பண்ணேன் சார்.
ஸோ பிளான் பண்ணி தான் நீ உள்ள வந்திருக்க.
ஆமாம். இல்லை சார், அவ்வளோ பிளான் இல்லை சார். சார் நீங்கள் என் மேலே சந்தேகப்படுறீங்கன்னு நினைக்கிறேன் சார். நான் ரொம்ப இன்னசென்ட் சார்.
ம், okay mister Innocent, cash back எங்க?
எந்த கேஷ்பேக் சார்?
ம், தயாளன் நீ திருடிட்டேன்னு உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாருல்ல, அந்த கேஷ்பேக்.
சார் அது பழைய மேட்ரு சார். அதுக்கப்புறம் நான் ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். என் கடன்லாம் கூட அவரே தீக்கிறேன்னு சொன்னார் சார். உங்களுக்கு டீட்டெயிலாக சொன்னால் தான் சார் புரியும். நாங்கள் ராணியை பார்க்க லீமேரியன் ஹோட்டல் போனோம். அந்த ராணி அக்கா இருக்காங்களே, அவங்க ஒரு மேட்ரு. அதை செட் பண்ணி கொடுத்தது ஆப்பிரிக்கா பீட்ரு. பேலன்ஸ் அமௌண்ட்டோட மவுண்ட் ரோட்ல போயிட்டு இருந்தோம். அப்போ
பன்னீர், இந்தா இந்த ஐபாட்ல பாடி கட்டினே வண்டி ஓட்டு.
ஏன் சார்?
ஃபோனில் நான் பல மேட்டர் பேசுவேன், உனக்கு எதுக்கு அதெல்லாம்?
சார் பேசுறதுக்கே கூட நீங்கள் மெசேஜ் பண்ணிக்கலாம்ல சார், உங்களுக்கும் சீப்பாகவே முடியும்.
அட்வைஸு என் பர்சனல் மேட்டர் நீ இருக்கே கேட்கணும்.
சார் சேட்டு மேட்டர்லாம் எடுத்து ராணி மேட்டர் வரைக்கும் எல்லா லேடிஸ் மேட்டரும் நீங்களே என்கிட்ட சொன்னீங்க. இப்போ கூட என்ன சார்?
ம், இது லேடிஸ் மேட்டர் இல்லையா, ஜென்ஸ் மேட்டர்.
சார் அப்போ நீங்கள்
யோ, நான் அந்த மாதிரிலாம் இல்லையா? எக்ஸ்ட்ரா காசு இருந்தா பேசாம பாட்டு கேட்டே வண்டி ஓட்டு.
எக்ஸ்ட்ரா காசா? அப்போ நான் என்ன வேணாலும் செய்வேன்.
நான் பாட்டு கேட்டு இருக்கும்போது தயாளன் சார் யாருக்கும் ஃபோன் பண்ணாரு.
பிளாக் இனோவா தானே சார்? நான் பார்த்துட்டேன், பின்னாடி வந்துட்டு இருக்கேன். ஆ பன்னீர், அங்கே நிற்கிற அந்த பிளாக் இனோவா பின்னாடி போய் நிறுத்து.
ஆ Okay sir.
நான் அந்த வண்டியில் இருக்கிறேன், நீ என்னை ஃபாலோ பண்ணிட்டு வா.
பாட்டு கேட்டுட்டே ஃபாலோ பண்ணுமா சார்? அதுக்கப்புறம் பணத்தோட அவர் அந்த வண்டியில் ஏறிட்டாரு. நானும் அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போனேன். திடீர்னு அந்த வண்டியிலேருந்து ஒருத்தன் இறங்கி வந்து, ஏன்டா என்னை ஃபாலோ பண்ற, நீ என்ன போலீஸ் ஆளான்னு என்னை அடிச்சு துப்பாக்கியால சுட வந்தான். அந்த சமயத்துல தயாளன் சார் சொன்னதுல என்னை விட்டுட்டான். அப்புறம் தான் தெரிஞ்சது வந்தவன் யாரோ பவுலரோட ஃப்ரெண்டான். அந்த பவுலருக்கு பணம் கொடுத்து ராணியை செட் பண்ணி நாளைக்கு மேட்ச்ல ஏதோ ஃபிக்ஸிங் பண்ண போறாங்களாம். எனக்கு ஒண்ணுமே புரியல சார். ஆனா தயாளன் சார் ரொம்ப நல்ல மனுஷன் சார். அநியாயமா யாரோ கொன்னுட்டாங்க.
யாரை கொண்டாங்க?
ம்
சத்த எந்திரிச்சு வந்து உண்மையை சொல்ல மாட்டான்றதுக்காக என்ன நான் கதடா சொல்றேன்.
சார், இது கதை இல்லை, நிஜம்.
மேனேஜர்.
Yes sir.
நான் இமீடியட்டா இந்த காரிடாரோட சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்கணும்.
சார், ஸ்னிப்பர் டாக் வந்துச்சு, இறக்க சொல்லிடலாமா?
அந்த டாக வண்டியிலேருந்து இறக்க வேண்டாம், இந்த டாக வண்டியில ஏத்து.
சார் என்ன சார் சொல்றீங்க?
தயாளன் ரூமுக்கு உன்னை தவிர வேற எவனும் போல. நீதான்டா கொலைகாரன்.
நான்
ஓ.